வணக்கம். Kovai tamil செய்திகள். கல்லூரியில் பெண் ஊழியருக்கு பாலியல் தொல்லை தந்த கல்லூரி தலைவரின் வீடியோவால் பரபரப்பு. நற்பண்புகளை போதிக்கும் கல்லூரியில் கல்லூரியின் தலைவரே அலுவலகத்தில் பணிபுரியும் இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை தந்துள்ள அதிர்ச்சி சம்பவம் கோவையில் நடந்துள்ளது. சரவணம்பட்டியில் உள்ள S N S கல்லூரியின் தலைவர்தான் சுப்பிரமணியம். அறுபத்தி நாலு வயதை கடந்த இவர் தனது அலுவலகத்தில் பணிபுரியும் மகள் போன்ற ஸ்தானத்தில் உள்ள இருபத்தி மூணு வயது இளம்பெண்ணுக்கு செக்ஸ் தொல்லை அளித்துள்ளார். கல்லூரி அலுவலக பணிகளில் இரண்டு ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த இளம்பெண்ணிடம் சுப்பிரமணியம் தொடர்ந்து செக்ஸ் தொல்லை அளித்து வந்துள்ளார். இவர் கல்லூரியில் பணிபுரிந்த பல பெண் ஊழியர்களிடம் பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்துள்ளார். எனவே இங்கு பணியாற்றிய பல பெண்கள் வேலையை விட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது அலுவலகத்தில் பணிபுரிந்து வந்த இளம்பெண் தனக்கு நேர்ந்த கொடுமையை நண்பர்களிடம் கூறியுள்ளார். நண்பர்கள் உதவியுடன் மறைமுக கேமராக்கள் வைத்து சுப்பிரமணியம் தனக்கு பாலியல் தொல்லை தரும் காட்சிகளை அவர் படம் பிடித்துள்ளார். இதுகுறித்து சுப்பிரமணியத்தின் மகனும் கல்லூரியின் தலைமை நிர்வாகியுமான நளினிடம் வாட்ஸ்அப் மூலம் பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்துள்ளார். அதுவும் பலனளிக்காததால் கோவை துடியலூர் காவல் நிலையத்தில் அந்த பெண் புகார் அளித்தார். இந்நிலையில் கல்லூரி தலைவர் சுப்பிரமணியத்தை கண்டித்து கல்லூரி மாணவ மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கல்லூரி வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
Set.